Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் குற்ற பின்னணி. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து புதுமுக இயக்குனர் இஸ்மாயில் அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. ராட்சசன் படத்தில் நடித்த சரவணன் அவர்கள் வந்து முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. கராத்தே ராஜா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பழனி, திண்டுக்கல் மாவட்டம் பழனியில வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகன் அவர் வந்து பாத்தீங்கன்னா பால் வியாபாரம் பண்றாரு, தண்ணி கேன் போடுறாரு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அந்த ஊர்ல வந்து இன்னொருத்தர் வந்து வட்டிக்கு கொடுத்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அவர் ஒரு கட்டத்துல என்னன்னா, ஒரு வீட்டுல போய் ஒரு பெண்ணோட வந்து தொடர்புல இருக்கிறத வந்து அவங்க வீட்டு பையனே பார்த்துட்டு அப்பா கிட்ட சொல்றீங்கிற மாதிரி சொல்றான். இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இவர் தண்ணி கேன் போடுறது, வாழ்க்கையில முன்னேற்றமான விஷயங்களை இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல அந்த பெண், அந்த வட்டிக்காரங்க கூட, வட்டி கொடுக்குறவங்க கூட இருந்த அந்த பெண் வந்து கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்டோன்னே அவன் வந்து அந்த கேஸ்ல மாட்டிடுறான். அந்த வீட்டுக்கு வந்துட்டு போன அந்த ஆண்டிச்சாமிங்கிற கேரக்டர் வந்து மாட்டிடுறான். இதை வந்து இவரே பாத்துறாரு. இந்த சரவணன் இவர் வந்து பாத்துறாரு. அந்த ஊர் மக்களும் பார்த்து அவரை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா அவன் வந்து தலைமறைவா இருக்கிறான். இப்போ உண்மையிலேயே அந்த கொலையை பண்ணது யார், அந்த பெண்ணை கொலை செஞ்சது யாரு, அந்த கொலைக்கும் ஆண்டிச்சாமிக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா, அந்த கொலையை வந்து சரவணன் கண்டுபிடிச்சாரா அல்லது வேற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்கா அந்த கதையில, இதுதான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு சங்கர் அவருடைய ஒளிப்பதிவு வந்து யதார்த்தமா ரொம்ப அழகா பழனியையும் சரி திண்டுக்கலையும் சரி அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. சரவணனுடைய நடிப்பா இருக்கட்டும், அந்த பெண்ணோ கேரக்டரா இருக்கட்டும், கராத்தே ராஜா, மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்கவுங்க கேரக்டர் அழகா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஒரு சின்ன லைன் எடுத்துக்கிட்டு இப்போ இயக்குனர் இஸ்மாயில் அவர்கள் சின்ன லைன் எடுத்துக்கிட்டு அழகா திரைக்கதை பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாப் போர் அடிக்காம டிராவல் ஆகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்காம டிராவல் ஆகுது. ஓவராலா பார்க்கும்போது அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில சில இடங்கள்ல அந்த சஸ்பென்ஸ் ஓப்பன் பண்ணதுதான் கொஞ்சம் லைட்டா தொய்வை ஏற்படுத்துற மாதிரி இருக்கே தவிர ஓவராலா பார்க்கும்போது இந்த குற்ற பின்னணி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய சுயநலத்துக்காக பிறருடைய விஷயங்களை வந்து நம்ம வந்து தடுக்கக்கூடாது, மனிதன் வந்து சுயநலத்தோட இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இயக்குனர் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. அதுக்காகவே இந்த படத்தை வந்து பாராட்டி ஆகணும். ஓவராலா பார்க்கும்போது குற்ற பின்னணி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, குற்றப்பின்னணி படத்தோட ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.